ரோகிணியை நெருங்கின முத்து அவங்களே வாயை கொடுத்து மாட்டின தருணம். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ கிறிஷோட அம்மா ரோகிணி தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிற வகையில் ரோகிணி பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாகவே நடந்துக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் முத்துவுக்கு கிறிஷை கண்டுக்காம விட்டால் தன்னை போலவே அவனும் ஆயிடுவான் அப்படிங்கிற பயத்தில் முத்துவை சாரி கிறிஷை பாதுகாப்பாக வளர்க்கறதுக்காக முத்துவும் மீனாவும் போராடுறாங்க. முத்துவோட கிறிஷ் இருந்தா தான் மாட்டிக்குவோம் அப்படிங்கிற பயத்தில் ரோகிணி நிறையவே தில்லாலங்கடி வேலைகளை பார்த்துட்டு வராங்க. போர்டிங் ஸ்கூல்ல இருந்து கிறிஷை கூட்டிட்டு வந்து மீனாவும் முத்துவும் நம் தன்னோட வீட்டில் வச்சு வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போடுறாங்க. அதை உடை தெரிகிற வகையில் ரோகிணியோட அம்மா வந்து கிறிஷை தன் கூட கூட்டிட்டு போகிறாங்க. இதனால முத்துவுக்கும் மீனாவுக்கும் இன்னமும் சந்தேகம் அதிகமாகுது. தன்னோட பேரனை அழைக்க வந்த ரோகிணியோட அம்மா முத்து மாதிரி முத்துக்கிட்ட வளர்ந்தா அவனும் முத்து மாதிரி ரவுடியா வளர்ந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் முத்துவுக்கும் மீனாவுக்கும் இன்னமும் சந்தேகம் வந்துட்டு அதிகமாகுது. Because இந்த அம்மா இந்த மாதிரி பேசுகிற ஆளே கிடையாது, இவங்க பின்னாடி யாரோ இருந்து அவங்கள எப்படி பேச வைக்கிறாங்க, கிறிஷை நம்ம ரெண்டு பேர் கூடயும் சேர விடாமல் யாரோ பிளான் பண்ணி தடுக்கிறாங்க அப்படிங்கிறத முத்துவும் மீனாவும் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இதனால் ரோகிணி மேலே அவங்களுக்கு டவுட் வருமா? ஸோ ரோகிணி அதை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.